தமிழ்நாடு கடல் மீன்பிடி ஒழுங்கு சட்டத்தின்படி நாகை மாவட்டத்தில் உள்ள பதிவு செய்யப்பட்ட மற்றும் பதிவு செய்யப்படாத 600 விசைப்படகுகளையும் மீன்வளத்துறையினர் நேரடியாக ஆய்வு செய்து வருகின்றனர். நாகை துறைமுகம், நம்பியார் நகர், நாகூர், ஆற்காடுதுறை உள்ளிட்ட மீனவ கிராமங்களில் கடலில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள படகு உரிமையாளர்கள் படகுகளின் பதிவுச் சான்று, மீன்பிடி உரிமம், படகு காப்பீட்டு உரிமம் மற்றும் வரி விலக்கு அளிக்கப்பட்ட டீசல், பாஸ் புத்தகம், படகு கடலுக்கு செல்ல தகுதியானதா உள்ளிட்டவைகளை மீன்வளத்துறையிடம் ஆய்வின் போது மீனவர்கள் காண்பித்தனர். மேலும் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை மூலம் வழங்கப்பட்டுள்ள தொலைத்தொடர்பு கருவிகள், கடல் பயணத்தின் போது பயன்படுத்தப்படும் பாதுகாப்பு கருவிகள் ஆகியவற்றையும் மீன்வளத்துறையினர் ஆய்வு செய்தனர். அப்போது படகுகளில் பதிவு எண்கள் தெளிவாக தெரியும்படி எழுதி வைக்க வேண்டும். ஆய்வில் காண்பிக்கப்படாத விசைப்படகுகளுக்கு டீசல் மானியம் ரத்து செய்வதுடன் படகுக்கான பதிவு சான்றும் ரத்து செய்யப்படும் எனவும், ஆய்வின் போது படகினை ஆய்வுக்குட்படுத்தப்படாமல் வேறு நாட்களில் படகினை ஆய்வு செய்ய கோரி படகு உரிமையாளர்கள் கோரிக்கை வைத்தால் அது ஏற்கப்படாது எனவும் மீனவர்களிடம் தெரிவித்தனர். மீன்வளத்துறை இணை இயக்குனர் இளம்பருதி, உதவி இயக்குனர் ஜெயராஜ் தலைமையில் நடைபெற்ற ஆய்வில் நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டத்தைச் சேர்ந்த 11 குழுவினர் நாகை துறைமுகம், நாகூர், நம்பியார் நகர், ஆற்காடுதுறை உள்ளிட்ட பகுதிகளில் ஆய்வு செய்து வருகின்றனர்.
ஆ ஆ இங்க திரும்புங்க சார், முகத்தை காட்டுங்க.
இல்ல, நான் சார் தான்.
நீங்க கையை வச்சாலே சார் வச்சிருவார் சார்.
இப்படி திரும்ப, இப்படி திரும்புங்க. வேணாம், பார்த்து.